Friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் grocery பற்றி மட்டும்தான், மளிகை சாமான் பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஜனவரி ஜனவரி மாதத்துக்கான மளிகை சாமான் வாங்கிட்டேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் மைதிலி சிஸ்டர் வந்து எப்போவுமே கேட்பாங்க grocery பற்றி, அவங்களுக்காகவும் இந்த வீடியோ. நான் வாங்கிய மளிகை பொருட்கள் மந்த்லி grocery budget அப்படின்ட்டு நான் இந்த நான் ஒரு த்ரீ மந்த்ஸாக எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே grocery வாங்கலை, அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மந்த்து ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் ஜான்வரி மந்த்துக்காக. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு நாலு நாள் சாமி கும்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா, அப்போ கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாகும். அதனால் ஒரு மூணு மாதத்துக்கு எட்நூறுபா எட்நூற்றி சில்லற மட்டும்தான் வாங்கினேன். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக காட்டுறேன் எந்தெந்த மந்த் எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்றது. ஜான்வரி மாதத்துக்கான பட்ஜெட்டும் சேர்த்து தான் போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அங்கே போயிடுவாங்க, அவங்க வீட்டில் போயிட்டு சாமி கும்பிடுவாங்க, நான் வந்து இங்கே சாமி கும்பிடுவேன். அதனால் ரெண்டு பேருக்குமே தேவைப்படும் அப்படின்றது சேர்த்து பொருட்கள் வாங்கியிருக்கேன். என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட் அரிசி வகையை பற்றி சொல்லிடுறேன். அரிசி வகை வந்து ஒரு அரிசி மூட்டை, அது பார்த்தீங்கன்னா என்ன அரிசி, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் அந்த அரிசி மூட்டை. இப்போ வெ அரிசியோட விலை ஏறிட்டதால் அரிசி மூட்டையோட விலையும் சாப்பாட்டு அரிசியும் விலை அதிகமாக தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி. பிரியாணி அரிசி வந்து இப்போல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி செய்கிறது, புலாவ் செய்கிறது, இதெல்லாம் என் பையன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றான்றதுக்காக பிரியாணி அரிசி யூஸ் பண்ணுறேன். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளோட பிரியாணி அரிசி இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபத்தி அஞ்சு ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த பிரியாணி அரிசி தான் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரேஷன் பற்றி பார்க்கலாம். ரேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டே வகை தான். ஒன்று பச்சரிசி, இன்னொன்று இட்லி அரிசி. கோதுமை போட்டிருந்தாங்கன்னா கோதுமை வாங்கிப்பேன், வாங்கி கழுவி காய வச்சு அரைச்சிப்பேன். கோதுமை வந்து ஒரு ரெண்டு மாதம் எனக்கு வந்து வராததால் நான் வந்து பேக்கெட்டாக வாங்கிட்டு இருக்கேன். பருப்பு வகை பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, பாசி பருப்பு, இந்த நாலு பருப்பு மட்டும்தான் நான் வாங்குவேன் அடிக்கடி. அது என்னென்னன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்பவுமே வந்து நான் எப்படி வாங்குவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு கடலை பருப்பு வாங்க மாட்டேன். காம்போவாக தோரம் பருப்பும் உருத்தாலும் உளுத்தம் பருப்பு இந்த ரெண்டு தான் சேமித்து சேர்த்த மாதிரி காம்போ பேக்காக வாங்குவேன். இந்த வாட்டி வந்து அம்மாவும் வந்து எனக்கு உளுத்தம் பருப்பு வேணும், ஏன்னா வந்து சாமி கும்பிட்றது இல்லையா, பொங்கலுக்கு அம்மா எடுத்துகிட்டு போகணும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பை சாரி உளுத்தம் பருப்பை வந்து தனியாக போட்டுட்டு தோரம் பருப்பு கடலைப்பருப்பு காம்போ பேக்காக வாங்கி போட்டுட்டேன். தோரம் பருப்பும் கடலைப்பருப்பும் பருப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து நான் எடுத்துப்பேன், ஒன்று அம்மாவுக்கு கொடுத்துருவேன். எக்ஸ்ட்ராவாக உளுத்தம் பருப்பு வந்து இருக்குது கொஞ்சம். நான் சொல்லியிருந்தேன்ல போன வாட்டி காம்போவில் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு, அந்த காம்போவில் வாங்கினது அப்படியே கொஞ்சம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு ஒரு ப ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து பொங்கல்லாம் அதிகமாக செய்கிறோம் அப்படின்றதுக்காக டிஃபனுக்காக பாசிப்பருப்பும் அதிகமாக வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். பாதி அம்மாவுக்கு கொடுத்துருவேன், பாதி நான் யூஸ் பண்ணிப்பேன். சுண்டல் வகையில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, காராமணி, மீல் மேக்கர். கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா மீன் மேக்கரும் எனக்கு காலி ஆயிடுச்சு. இந்த மாதத்துக்கு வாங்கலை, வாங்கணும். ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கினாலே நிறைய தருவாங்க. அதனால மீல் மேக்கர் இந்த மாட்டி ஒரு இருபது ரூபாய்க்கு போடணும். என்னோட எழுதி வச்சுருக்கேன் என்ன வாங்கணுன்றதையும். கடலையும் காலி ஆயிடுச்சு, இவ்வளோண்டு தான் இருக்குது. அதனால இதுவும் கொஞ்சம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு நூறு போதும் நமக்கு, இந்த மாதத்துக்கு முடிஞ்சிடும். வேர்க்கடலை பற்றி உங்களுக்கு தெரியும். நான் பக்கத்து கடையில் அந் அந்த வேர்க்கடலை டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அங்கே தான் வந்து எங்களுக்கு தேவையான போது சட்னிக்கு தேவையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பருப்புக்கு தேவையோ அந்த டைமில் நாங்கள் ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு வாங்கிப்போம். அவ்வளோதான். ஒரு மாதத்துக்கு ஒரு வேர்க்கடலைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும்தான் வாங்கியிருப்போம். எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டேன். பச்சை பட்டாணி இப்போல்லாம் வாங்குறது இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு இருபது ரூபாய் கொடுத்தாலே உரி உரிக்கிற பட்டாணி இருக்கு இல்லையா, அது நிறைய தராங்க. அதனால எங்கே எப்பயாச்சும் போனால் அந்த சைடு ட்ரெயினில் அந்த மாதிரி வாங்கிக்கிறது. இப்போல்லாம் பச்சை பட்டாணி அந்த மாதிரி வாங்குறது இல்லை, உரிக்கிற மாதிரி வாங்கிக்கிறேன். காராமணி பார்த்தீங்கன்னா நம்ம மாதத்தில் ஒரு மூணு வாட்டி தான் சமைப்போம். அதனால் காராமணியை ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே நம்ம குழம்பு வச்சு முடிச்சிடலாம். அதனால் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா பயிர் வகையில் பச்சை பயிர் கூட வாங்குறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு தான் வாங்குறேன். இருபது ரூபாய்க்கு வாங்கி முழு பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அதில் பருப்பு வச்சுக்கிறேன். இதை வந்து வா மாதத்தில் ரெண்டு வாட்டி செய்கிறேன், அவ்வளோதான் அந்த குழம்ப. உப்பு பார்த்தீங்கன்னா உப்பு வகையில் வந்து கல் உப்பு, தூள் உப்பு. கல் உப்பு வந்து நம்ம எப்போவுமே வந்து படி கணக்கில் ஊரில் விற்பாங்க இல்லையா, அப்படி வாங்கிடுவேன். ஆனால் தூள் உப்பு வந்து போன வாட்டிக்கு முன்னாடி வாட்டி வந்து எனக்கு ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட்டில் ஒன் ருபி டீலில் வந்து வாங்கியிருந்தேன் ஒரு சால்ட்டு பேக்கெட்டு. அதனால் எனக்கு தேவைப்படலை உப்பு. அம்மாவுக்கு வந்து ஒரு சால்ட்டு தூளுப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரு தூளுப்பு பேக்கெட் மட்டும் இந்த வாட்டி ஆர்டர் பண்ணியிருந்தேன் அம்மாக்காக. அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இந்த ஒரு பேக்கெட் மட்டும் ஆர்டர் போட்டிருந்தேன், அதை மட்டும் வாங்கியிருக்கேன். சக்கரை வகை பார்த்தீங்கன்னா வெள்ளை சக்கரை, ப்ரௌன் சுகர், நாட்டு சக்கரை வாங்குவேன். வெள்ளை சக்கரை நம்ம எப்பவுமே வாங்க மாட்டோம். வெள்ளை சக்கரை பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் போட்டுருவாங்க இல்லையா, அந்த சக்கரையும் ப்ளஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் எப்பவுமே வந்து கம்பல்சரி ஒரு அரை கிலோ பேக்கெட்டாச்சும் ஒரு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதனால அந்த மாதிரி சக்கரை பேக்கெட்லாம் வந்துடுறதால நான் ஒயிட் சுகர் வாங்க மாட்டேன். அம்மாவுக்கும் அதுவே கொடுத்து அனுப்பிச்சிருவேன். ப்ரௌன் சுகர் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா அடிக்கடி நாங்கள் நிறைய டிஃபனுக்கு இப்போல்லாம் வந்து என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படி நான் வந்து ப்ரௌன் சுகர் வாங்கிக்கிறேன். ப்ரௌன் சுகர் எதுக்காக பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக. இப்போல்லாம் டிஃபன் வகை மோஸ்ட்டாக எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் போட்டு குடிக்கிறது, இன்னொன்று கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றது, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு வச்சு சத்து மாவு, இந்த மாதிரி தான் டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் போகிறதால நான் வந்து சர்க்கரை வந்து என் பையனுக்காகவே அப்படின்றதுக்காக இந்த ப்ரௌன் சுகர் வாங்கி வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணிப்பேன். ஒயிட் சுகரே எனக்கு ஒரு ரெண்டு ஒரு கிலோ அளவுக்கு ரெண்டு ஒயிட் சுகர் இருக்குது. அதனால் அதை நான் வந்து எப்போவுமே ஒயிட் சுகர் வாங்க மாட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம், அந்த வந்து என் பையனுக்காக வாங்குறது, பாலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறதால தான் அப்படின்னும் போது கொஞ்சம் அதிக மாதங்கள் வரும், அவருக்கு ஒருத்தருக்கு அப்படின்றதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். வெல்லத்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. அதனால வெல்லத்தை மோஸ்ட்டாக நாங்கள் வாங்க மாட்டோம். புளியும் பூண்டும் வாங்கிப்போம். புளி பூண்டும் வந்து ஊரில் இருக்கிறவங்க கிட்ட தான் வாங்கிப்போம். அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து வாங்கணும். ஒரு கிலோ பூண்டு வந்து நூறுரூபாக்குன்னு வாங்கியிருந்தோம். ஒரு கிலோ விட அப்பாவுக்கு தெரிஞ்சவங்கன்றதால கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. புளியும் அதே மாதிரி தான் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க கிட்டேருந்து வாங்கியிருந்தோம். அவங்களும் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருந்தாங்க. ஒரு கிலோ நூறுரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோ வந்து இரநூறுபா அப்படின்னு வாங்கியிருந்தேன் புளியும். அதனால அதுவும் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. டிஃபன் வகை பார்த்தீங்கன்னா கோதுமை, ரவை, ராகி சேமியா, இந்த மூணு ஐட்டம் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா மோஸ்ட்டாக பொங்கல், தேங்காய் பால், இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் கஞ்சி குடிக்கிறது, சத்து மாவு, இந்த மாதிரி வேறு டிஃபனாக இப்போல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி இல்லாமல் ராகி வந்து ஒரு பேக்கெட் இருக்கிறதால அதில் வந்து ஏதாச்சும் செய்யறது அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போது கொழுக்கட்டை மாவு வேறு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் வெள்ளை எள்ளெல்லாம் போட்டு செய்வோம், விநாயகர் சதுர்த்திக்கு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இப்போ செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் டிஃபன் வகை வந்து கம்மியாக தான் போயிட்டு இருக்குது, காலி ஆகாமல் தான் இருக்குது, அப்படியே இருக்குது. ஒரே மாதிரி சாப்பிட்றது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டா தானே நம்ம பசங்களுக்கும் நல்ல பிடிக்கும் அப்படின்றதுக்காக கொழுக்கட்டை மாவு, ராகி இதெல்லாம் வச்சு செஞ்சிட்ருக்கோம். அதுக்கடுத்து மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, தனியா, கான் காய்ந்த மிளகாய், பெருங்காயம், சாரி தனியா ரெண்டு வாட்டி எழுதிட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து மசாலா பொருட்கள் வந்து வச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து நம்ம மோஸ்ட்டாக வந்து பொடி வகைகள் இருக்கு இல்லையா, அது எதுவுமே கடையில் இப்போல்லாம் வாங்குறதே கிடையாது. மஞ்சத்தூள் கூட கடையில் வாங்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் கால் கிலோ வந்து மஞ்சள் வாங்கிட்டு வந்து வீட்லேயே காய வச்சு அரைச்சிக்கிறேன். மிளகாய் தூளும் அதே மாதிரி தான், மிளகு தனியாக வாங்கி அரைச்சிட்டு வந்துக்கிறோம். கரம் மசாலா நம்ம எப்போவுமே வீட்டில் அரைக்கிறது. பிரியாணி மசாலா வந்து எல்லாமே பட்டை எல்லாமே போட்டு அதையும் நான் வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு சின்ன பாக்ஸில் காலியானா திருப்பியும் அரைச்சிக்கிறேன். நான் கொடுத்து அனுப்புறது ரெண்டே பொருள், மஞ்சத்தூளும் மிளகாய் தூளுக்கு மட்டும்தான் கொடுத்து அனுப்புகிறேன். கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் வீட்லேயே அரைச்சிக்கிறேன். எதுக்கு காசு கொடுத்து வாங்குறது, பொருளாக வாங்கி நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்றத அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாட்கள் வருது. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கடையில் வாங்குறத விட்டுருங்க எந்த ஒரு பேக்கெட்டாக இருந்தாலும். பிரியாணி மசாலா பொருட்கள் மட்டும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரிஞ்சி இலை, இந்த எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்கும், இப்பயும் இருக்குது. அதனால இந்த மாதமும் நான் வாங்கலை அந்த மாதிரி பொருட்கள்லாம். வகை பார்க்கலாம். என்ன வகை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மாற்றிருக்கேன். இப்போ கடலை எண்ணெய் வாங்க போகிறேன், வாங்கிட்டு இருக்கேன்.
கடலை இருக்கு இல்லைங்களா, அது ஒன்றரை கிலோ மூட்டை மூட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வாங்கி அது கூட ஒரு கிலோ வெல்லத்தை சேர்த்து அங்கேயே மிஷின்லேயே அரைச்சி தந்துடுறாங்க. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நான் வந்து இப்போதைக்கு வந்து மூட்டை வந்து கிடைக்கல, அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு கிலோ மட்டும் கடலை எண்ணெய் வாங்கியிருக்கேன். அடுத்த மாதம் வந்து எங்கள் எங்கள் அம்மாவோட தங்கச்சி அவங்க ஊர் இருக்குது, எங்கள் சித்தி அவங்க இருக்காங்க, அங்கே வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன் என் சித்திக்கிட்ட, அவங்க வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் வந்து கடலை எண்ணெய்க்காக அரைச்சிட்டு வந்துடணும். ரீஃபைண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஏதாச்சும் ஒரு பிராண்டில் சன்ஃப்ளவர் ஆயில் ஒன்று வாங்கிடுறேன். நெய் பார்த்தீங்கன்னா வீட்லேயே உருக்கிக்கிறேன். இப்போல்லாம் ஒரு அஞ்சு லிட்டர் பால் வாங்கி நானே நெய் செஞ்சுக்கிறேன். விளக்கெண்ணெய் பூஜை ஆயில் மட்டும்தான் வாங்குறேன். என்ன பார்த்தீங்களா, ஏதாச்சும் ஒரு பிராண்டு வாங்கிப்பேன். இந்த வாட்டி கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். கோல்டு வின்னர் ஒரு கிலோவும், இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஒரு லிட்டரும் வாங்கியிருக்கேன். போன வாட்டியும் வாங்கியிருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சபரிமலை போகிறதுக்காக மாலை போட்டிருந்தாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும் இல்லையா, விளக்கேற்றுவோம் இல்லையா, அதனால எண்ணெய் அதிகமாக காலி ஆயிடுச்சு. அதனால் இந்த மாதத்துக்கும் ஒரு லிட்டர் எண்ணெய் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக மார்கழி மாதம் வருது, நமக்கு எண்ணெய் எவ்வளோ காலியாகும் தெரியாததால் போட்டு வச்சுருக்கேன். நெய் பார்த்தீங்களா நம்மளே செஞ்சிட்ருக்கோம், நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. நீங்களும் வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லிட்டர் மாட்டுப்பால் வாங்கி அதை வந்து தயிர் போட்டு காலையிலேயே கடைஞ்சி நெய் ஆக்கிக்கிறோம். இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு காசும் மிச்சம் ஆகுது, நமக்கும் ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்ஸு வதை. இது வந்து என் பையனுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கறதால நான் இப்போல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர்ந்த திராட்சை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். முந்திரி வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சு, அதனால வாங்கியிருக்கேன். என்னென்ன இருக்குது அப்படின்றத காட்டுறேன். திராட்சை பார்த்தீங்களா கொஞ்சம் இருக்குது, இவ்வளோ இருக்குது. நமக்கு வந்து பொங்கலுக்கும் கரெக்டாக இருக்கும் இந்த திராட்சை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஸ்தா. பிஸ்தா வந்து எப்பவுமே வெளியே தான் வாங்குறது. எனக்கு தெரிஞ்ச அண்ணா வந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட சொல்லிட்டா போதும், வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக பாதாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது தான், நிறையவே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி தான் சுத்தமாக காலி ஆயிட்டு இருந்தது, அதனால் முந்திரியை மட்டும் வாங்கினேன் இந்த வாட்டி. அடுத்ததாக தூள் வகை பார்த்தீங்கன்னா காஃபி தூளும் டீ தூளும். டீ தூள் வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சு. ஒரு டப்பாவில் இருந்துச்சு, அது ஃபுல்லாக வந்து நான் யூஸ் பண்ணுற மொத்த மொத்தத்தையும் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதனால இந்த மாதம் நான் வாங்க மாட்டேன். டீ தூள் காஃபி தூள் வந்து அடுத்த மாதம் தான் வாங்க போகிறேன். காஃபி தூள் ரெண்டு டப்பா இருக்குது, டப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று வந்து இங்கேயே வச்சு வச்சுருக்கேன், அதுவும் இன்னும் காலி ஆகல, அது ஃபுல்லாக தான் இருக்குது, இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல வச்சிருக்க டப்பாவும். இதுவும் ஃபுல்லாக இருக்குது, சீலும் ஓப்பன் பண்ணல. அதனால் இந்த மாதம் டீ தூளும் காஃபி தூளும் வாங்க போகிறது கிடையாது. சரிங்களா, இது இன்னும் சீல் ஓப்பன் ஆகலை. இந்த மாதிரி இன்னொரு டப்பாவும் அங்கே வீட்டில் ஓப்பன் ஆகிருக்கு. அந்த டப்பாவை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெண்டு டப்பா இந்த மாதத்துக்கு போதுமானது. அதனால் டீ தூளும் காஃபி தூளும் நான் வாங்கலை. இந்த காஃபி தூள் டப்பா பார்த்தீங்களா, இது வந்து எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டில் ஒன் ருபி டீல் வரும் இல்லையா, ஒரு ரூபா சர்க்கரை ஆஃப் கேஜி, ஒரு ரூபா இந்த டீ தூள் காஃபி தூள் சாரி, இந்த ரெண்டுத்தையும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஒன் ருபி டீலில் வாங்கினது ரெண்டுமே, அதை வச்சு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் காலியானா நம்ம வாங்கிக்கலாம், அது வரையும் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். பூஜை பொருட்கள் பார்த்தீங்கன்னா பூஜா ஆயில் பற்றி சொல்லிட்டேன். திரி, கற்பூரம், தசாங்க பவுடர், கண் பஞ்சகாவிய விளக்கு, ஊதுவத்தி, பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்து இருக்குது. இப்போல்லாம் வந்து திரியை வந்து நானே வந்து காட்டனில் வந்து வாங்கிட்டு வந்து மெடிக்கல் ஷாப்பில் திரியை நல்லா உருட்டி வச்சுக்கிறேன். அதனால திரி வாங்குறது இல்லை, கற்பூரம் வாங்கிக்கிறோம். தசாங்க பவுடரும் பஞ்சகாவிய விளக்கு மட்டும் கடையில் வந்து போயிட்டு பஞ்சகாவிய விளக்கு தசாங்க பவுடர் மட்டும் வாங்குறேன். ஊதுவத்தி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்குது. ஏன்னா போன மாதமே மலைக்கு போகிறதால ஊதுவத்தி வச்சுருந்தாங்க. இன்னொன்று நான் அதிகமாக வந்து ஊதுவத்தியை விட தசாங்க பவுடரு இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஏற்றுவேன், ஊதுவத்தியும் ஏற்றுவேன், பச்சை கற்பூரத்தையும் வச்சுருக்கேன். கொஞ்சம் நம்ம வந்து எண்ணெயில் விட்டோம் அப்படின்னா வாசனையும் நல்லாயிருக்கும், அதனால வச்சுருக்கேன். பேபி ஃபுட்ஸ் வந்து என் பையனுக்காக என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புகிறேன், எது என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கானா, லோட்டஸ் சீட்ஸு, பாஸ்தா பார்த்தீங்கன்னா ராகி இல்லை ஹோல் வீட்ஸு, டேட்ஸு, கடலை பர்ஃபி இருக்கும் இல்லையா அது, இல்லைன்னா சத்து மாவு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கொடுத்துட்ருக்கேன் ஸ்நாக்ஸாக. ராகியில் போயிட்டு இருந்ததால் இந்த வாட்டி ஹோல் வீட்டில் வாங்கியிருக்கேன். அப்புறம் மக்கானா வாங்கியிருக்கேன், டேட்ஸு, அப்புறம் சொன்னனே அவருக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கடலை பர்ஃபி இந்த மாதிரி ஐட்டம்ஸு. அப்படி இல்லை கொழுக்கட்டை, சத்து மாவில் கொழுக்கட்டை பண்ணி தரது, இந்த மாதிரி இதில் வந்து எள்ளு எள்ளு வெல்லம் எல்லாம் போட்டு கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, அது வந்து நம்ம எப்பயாச்சும் விநாயகர் சதுர்த்திக்கு அந்த மாதிரி டைமில் தான் செய்வோம். ஆனால் நாங்கள் வந்து அடிக்கடி செஞ்சுக்கிறோம். Weekly once once or twice இதை வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இலையில இந்த மாதிரி அச்சுலெல்லாம் பண்ணுறது கிடையாது. வெறும் வாழை இலையிலேயே ஃபுல்லாக தட்டிட்டு அதுக்கு மேலே வெல்லம் வச்சு வாழை இலையோட வே வேக வச்சிட்டோம் அப்படின்னா இட்லி குக்கரில் வெந்து அதை சாப்பிட்டா அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் டிஃபனாக. அதர் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வடகம், ஊறுகாய், அப்பளம், சோடா பவுடர். சோடா பவுடர்லாம் பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே நமக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். வடகம் வந்து வீட்லேயே செஞ்சு வச்சுருக்கோம். ஊறுகாய் வந்து இப்போ அவ்வளோவா நம்ம சாப்பிட்றது யாரும் இல்லை வீட்டில், ஆனால் இருக்குது. அப்பளம் சுத்தமாக யூஸ் பண்ணுறதே இல்லை, எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. பாத்ரூம் ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா சோப்பு, துணி சோப்பு. இப்போ சோப் வாங்குறேன் அப்படின்னா ஒரு பெரிய பாக்ஸ் வாங்குவேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பெரிய பாக்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா இன்னும் காலி ஆகல இருக்குது, அதனால இன்னும் ஒரு பார்த்துட்டு ஒரு ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். சோப்பு பார்த்தீங்கன்னா துணி சோப்பு பத்து ரூபாய் ரின்னு ரெண்டு வாங்கினாலே நமக்கு போதுமானது. எல்லாமே மிஷினில் தான் போடுவோம். புது துணியாக இருந்தால் மட்டும்தான் கையில் துவைச்சிருப்பேன். அதனால ரெண்டு சோப்பே எனக்கு போதுமானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஷாம்பு ரெண்டு டசனாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு டசன் வாங்கும்போது எக்ஸ்ட்ரா ரெண்டு ஷாம்பு வந்து அவங்க தந்துருவாங்க. அதனால ரெண்டு டசனாக வாங்கி வச்சுப்பேன். Next best brush, washing machine liquid. போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஹென்கோ வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏரியல் வாங்கியிருந்தேன். மாற்றி மாற்றி வாங்குவேன். எதோட ரேட்டு வந்து அந்த டைமில் கம்மியாகுதோ அதை பார்த்து வாங்கியிருப்பேன். டெட்டாயில் வாங்கிப்போம், பெனாயிலு, கொலினு, லைசாலு.
அவ்வளோதான் பாத்ரூம் ஐட்டம்ஸு. வெசல் பார்த்தீங்கன்னா எக்ஸோ ஆர் விம் விம்மு. சில்வர் ஐட்டம்ஸ்க்கு மட்டும் அந்த ரூபேரி இருக்குல்ல, அந்த லிக்விட் மட்டும் வாங்கி வச்சுப்பேன். காட்டனில் வந்து தொடச்சா க்ளீனாக வந்துடும், அதனால அதை வாங்கி வச்சுருக்கேன். பேபி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்காக சோப்பு, ஷாம்பு, பவுடர் இந்த மூணு ஐட்டம் வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த மாதத்துக்கு நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆச்சு என்ன ஏது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஐட்டமுக்கு வந்து ரெண்டு வாட்டி ஆர்டர் போட்டிருந்தேன். ஒன்று வந்து தௌசண்ட் நைன்ட்டி எயிட்டு, அது தேர்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்டாக தௌசண்ட் ஃபார்ட்டி எயிட்டுக்கு வந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீனு. மொத்தமாக சேர்த்து எனக்கு எவ்வளோ ஆயிருக்கு, thousand eight hundred and sixty seven rupees, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் எனக்கு ஆயிருக்கு. ஏன்னா நான் ரெண்டு மாதமாக வாங்கலை, இந்த எல்லா ஐட்டம்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினது. இப்போது ஜனவரி மாதம் பொங்கல் டைமு அப்படின்றதுக்காக எனக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்படுது, அதனால் எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக போட்டுடுறேன் ஃப்ளிப்கார்ட்டில், அதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேஷன்லேயே ஒரு பேக்கெட் ஆயில் கொடுத்துருவாங்க, பாம் ஆயில். அதனால் நமக்கு கடலை எண்ணெய் ஒரு கிலோ தான் ஆகும். ஆனால் வந்து நான் ரெண்டு லிட்டராக வாங்கி வச்சுப்பேன். ரீஃபைண்ட் ஆயில் ஒரு லிட்டர் இருக்குது, பாம் ஆயில் ஒரு லிட்டர் இருக்குது. இப்போது கொண் நான் என்னென்ன வாங்கணுன்றது வெளியே வாங்க வேண்டிய ஐட்டம்ஸு, கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் வாங்கிப்பேன். மீல் மேக்கர் இருபது ரூபாய்க்கு வாங்கிப்பேன். ஷாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டசன் வாங்கிப்பேன். கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் வாங்குவேன். இந்த நாலு ஐட்டமும் நான் வெளியே வாங்க வேண்டிய ஐட்டமு. ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபா ஆகும் எனக்கு. அடுத்த மாதம்லாம் எனக்கு எதுவுமே வாங்க வேண்டியது வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்க வேண்டியது அடுத்த மாதமும் ஒரு லிட்டர் எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயிலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ தூள், காஃபி தூள், இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் வாங்க வேண்டியது வரும். மிச்சம் எல்லாமே வந்து நம்ம வாங்கி வச்சுட்டோம். எதுவுமே எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்க மாட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்கும் அந்தந்த பொருள். இப்போ காஞ்ச மிளகா அப்படின்றது கொஞ்சம், தனியா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். எனக்கு என்ன தேவையோ அடுத்த மாதத்துக்கு அது மட்டும்தான் இருக்கும். ஏலக்காய்லாம் கூட வாங்கியாச்சு, எனக்கு எதுவும் தேவை இருக்காது. இது பாதி அம்மாவுக்கு கொஞ்சம் அம்மாவுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா அவங்களுக்கு பொங்கலுக்கு அதுக்கெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும், அதெல்லாம் அவங்க எடுத்து போயிடுவாங்க, எது எது தேவையோ அது மட்டும். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து டெய்லி சுடு தண்ணி காய்ச்சி கொடுங்க, அவங்களுக்கு கோல்டு ஆகாது. இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் என் பையனுக்கு. இப்போ அவருக்கெல்லாம் கோல்டு ஆகிறதே ரேராக தான் இருக்குது. நான் இது வந்து கேரளாவில் அந்த பிங்க் கலரில் ஒரு வாட்டர் வரும் இல்லையா, அந்த அதோட பட்டை கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தது. இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க ஒரு ரெண்டு. இது வந்து நாங்கள் எப்போவுமே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் சொல்லி அனுப்புவோம், இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்கன்னு. இந்த வாட்டி அவர் சபரிமலை போயிருந்ததால் அவரே வாங்கிட்டு வந்துட்டாரு ஒரு ரெண்டு பாக்கெட்டு. அப்படி இந்த மாதிரி பட்டை இல்லையேன்னா கூட டெய்லி நீங்கள் சுடு தண்ணி காய்ச்சி வைக்கிறீங்க குடிக்கிறதுக்கு அப்படின்னும் போது சீரகம் ஒரு நாள் வந்து மின்ட் லீவ்ஸ், அதான் புதினா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஏதாச்சும் ஒன்று தண்ணியில் போட்டு குடிச்சிட்டே இருங்க. சீக்கிரமாக கோல்ட் ஆகாது. அதே மாதிரி துளசி இலை, இந்த மாதிரி எல்லாம் டெய்லி காலையில் எந்திரிச்சோடனே டீ காஃபி பாலுக்கு பதிலாக வந்து நம்ம தண்ணி சுடு தண்ணி போட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க நீங்கள். வரப்போகிற ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து எல்லாருக்குமே பெஸ்ட்டாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் வந்து எல்லா மளிகை பொருட்களும் வாங்கியாச்சு. தேவையான எல்லா பட்ஜெட்டுமே டிசம்பர் மந்த்லேயே நான் முடிச்சிட்டேன். எனக்கு தெரியும் இந்த மாதம் நிறைய செலவு இருக்குது அப்படின்றது. நான் எதை போடாமல் அதெல்லாம் வந்து இந்த செலவில் சேர்த்தேன் அப்படின்றது உங்களுக்கு சீக்கிரமாக வீடியோவாக ஷேர் பண்ணுறேன்னா இது எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நீங்களும் என்ன வாங்க போனீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks you. Bye.